ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் Janani, fly high with family and flavours சேனல்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது கோயம்புத்தூர் ஸ்பெஷலுங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சைடில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இதை பற்றி நல்லாவே தெரியும். பட் ஸ்டில் மற்ற ஊரில் இருக்கிறவங்க இந்த தட்டைப்பயிரை வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரியாதவங்க இந்த ரெசிபியை பார்த்து கற்றுக்கோங்க. இது ரொம்ப ஈஸியும் கூட, அட் the same time ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். டெஃபினட்டாக ஒரு நாள் மந்த்லி க்ரோசரிஸ் வாங்கும்போது இந்த தட்டைப்பயிரை நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படணுங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். எப்பவும் போல் உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தட்டைப்பயிரை எடுத்து நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு, நாங்கள் வந்து எந்த பருப்பு வேக போடுறதுனாலும் விளக்கெண்ணெய் போடுவோம். நீங்கள் வந்துட்டு விளக்கெண்ணெய் போடுறதுனாலும் போடலாம், இல்லை நார்மல் ஆயில் போடுறதுனாலும் போடலாம். போட்டுட்டு ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இது விசில் ஆகிறதுக்குள்ளே நல்லா கத்திரிக்காய் நிறையா ஒன்று, நான் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணாதீங்க, கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கு ஒரு கத்திரிக்காய் வந்து 2 இல்லை 4 கட் பண்ணிக்கோங்க. அதே சமயம் நல்லா ஒரு அரை மூடி தேங்காவும் புளியும் ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. புளியை ஊற வச்சு அரைச்சிக்கோங்க. தேங்காவை அது கூட சேர்த்து நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. இது ரெண்டும் தாங்க மசாலா. இதுக்கப்புறம் இந்த பருப்பை வேக வச்சு எடுத்து சும்மா லைட்டாக ஒரு கலக்கிட்டு இந்த அரைச்ச மசாலா இதில் ஊற்றிடணும். ஊற்றி இது நல்லா பச்சை வாசம் போகணும். எப்போவுமே எந்த அரைச்சி வைக்கிற குழம்பாகட்டும் எதுக்குமே நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் போட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மொட்டு மொட்டாக அறுத்து போட்டிங்கன்னு வைங்களேன், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, முழுசு முழுசாக இருந்தால் எடுத்து வச்சுருவாங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து அதை 2-3 கட் பண்ணி போட்டுக்கலாம். பட் கண்டிப்பாக நீங்கள் சின்ன வெங்காயமே போடுங்க. அப்போ தான் நார்மலாக வைக்கிற குழம்பு கூட நல்லா டேஸ்ட் தூக்கலாக கொடுக்கும். நான் மோஸ்ட்லி எந்த குழம்புக்குமே தனித்தனியாக ரசப்பொடி, மசாலா பொடி, சிக்கன் மசாலா அந்த மாதிரி எந்த பொடியுமே கிடையாதுங்க. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் ஒரு 4-5 பொடி தான் இருக்கும். ஒன்று சாம்பார் பொடி, இன்னொன்று பார்த்திங்கன்னா பிரியாணி மசால் பொடி. இது இந்த 2-3 பொடி தான் இருக்கும். சிக்கன் மசால் பொடி, இவ்வளோ தான். இதை தாண்டி எங்ககிட்ட பொடியே இருக்காது. இந்த தட்டைப்பயிர் குழம்புக்கும் நல்லா இந்த மிளகா அரைச்சி ஊற்றுறீங்க இல்லையா, ஊற்றுனதுக்கப்புறம் அது நல்லா கொதிக்க வரும்போது கத்திரிக்காயும் சின்ன வெங்காயத்தையும் போட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தொட்டு பாருங்கள். நீங்கள் டேஸ்ட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், புளி கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருந்தால் தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். கொதி வரும்போது நல்லா ஒரு 2 ஸ்பூன் சாம்பார் தூள் போட்டு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு, உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படி குக்கர்லேயே வேக விடலாம். அப்படி இல்லை நான் ஒர்க்குக்கு போகணும், எனக்கு டைம் இல்லை, சீக்கிரம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரே ஒரு விசில் விட்டு இறக்கி உடனே ஆஃப் பண்ணி தாளிச்சிருங்க. இந்த தட்டைப்பயிறு கத்திரிக்காய் குழம்பு தாளிக்கிறது தேங்காய் எண்ணெயில் தாளிச்சு பாருங்கள், பயங்கர டேஸ்டியாக இருக்கும். இதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா அப்பளம். இந்த அப்பளத்து கூட இதை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்பா அமிர்தமாக இருக்குங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். டெஃபினட்டாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். எங்கள் ஊர் சைடில் எல்லாருமே இந்த குழம்பை அட்லீஸ்ட் ஒரு 15 days 20 days ஒன்ஸாவது கண்டிப்பாக ட்ரை பண்ணிடுவோம். ஏன்னா இந்த தட்டைப்பயிரை வச்சுட்டு நாங்கள் வந்து இது ஒரு பயிர் இருக்குங்கிற விஷயமே நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. இதோட சத்துக்கள் நிறைய பேர்த்துக்கு போய் சேர்றதில்ல. நிறையா இதனால கால்சியம் டெஃபிஷியன்சி, ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சிலாம் நிறையா வருது. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு குழம்பா செஞ்சிங்கன்னா இது நீங்கள் தோசை, இட்லி, ரைஸு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். அதுவும் தோசையெல்லாம் நல்லா மொறு மொறுன்னு சுட்டு இந்த குழம்பை வச்சு கொடுத்தீங்கன்னா பயங்கர டேஸ்டியாக இருக்குங்க. டெஃபினட்டாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. பாருங்கள், குழம்பு நான் ஒரே ஒரு விசில் விட்டு தான் எடுத்தேன். எப்படி பூவாட்ட வெந்துருச்சுன்னு பாருங்கள். நல்லா அழகாக செம்மையாக இருக்கும். இதுக்கு வந்து தாளிப்பும் கொடுக்கும்போது கருகாப்பில் நிறையா போடுங்க. கருகாப்பில், காஞ்ச மிளகா போட்டு தாளிங்க தேங்காய் எண்ணெயில். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி சொன்னதான், நான் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ டெஃபினட்டாக என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் எனக்கு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு போடுறேன். Thank you for வாட்சிங்.